ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams Deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வந்து வெற்றிகரமாக 9th ரெண்டு லெசன் முடிச்சிட்டோம். இப்போ அதுக்கடுத்தான தேர்ட் லெசன் பாய்மங்கள் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த வாரம் டெஸ்ட்டுக்கு சிலபஸ் முடிக்கணும் இல்லையா? அதனால் இந்த பாய்மங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக சிலபஸை நம்ம முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக lab assistant exam prepare ஆகிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து வந்து நிறைய பேர் வந்து எனக்கு தனியாக வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, எக்ஸாம்ஸ் வந்து கண்டிப்பாக வருமா, எப்போ வரும் அப்படின்ற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்பிக்கையாக படிங்க. அப்படி டவுட்டாக இருக்குன்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு என்ன படிக்க போயிடலாம். ஓகேங்களா? ஸோ சில பேர் நோட்டிஃபிகேஷன் திறமையான ஆளாக இருந்தால் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிக்க முடியும் அப்படின்னாலும் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு வந்து சில பேர் படிங்க. நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஓகேங்களா? நான் தான் நம்பிக்கையாக படிங்க அப்படின்னு சொல்கிறேன்னா உட்காந்து நம்பிக்கையாக படிங்க. ஓகே, இன்னும் சொல்கிறேன். ஓகேங்களா? இது படிக்கிறதுனால உங்களுக்கு வீணாக போகிறது இல்லைங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா ஃபாரஸ்டர் எக்ஸாமுக்கும் வரப்போகுது. ஃபாரஸ்ட் எக்ஸாமும் அந்த கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதுக்கும் சயின்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சிலபஸ் அப்படியே நீங்கள் அங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதையும் அடிச்சுட்டு நீங்கள் போயின்னு இருக்கலாம். ஏன்னா ஃபாரஸ்ட் வந்து 9th பேசிக். ஓகேங்களா? ஸோ யூனிஃபார்ம் சர்வீஸ் இருப்புங்கிறவங்க அதுலேயும் நீங்கள் அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் படிக்கிறது என்றைக்குமே வீணாகிடாது. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சரி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நல்லா படிச்சுட்டு இருக்கவங்க நீங்கள் அப்படியே படிங்க. அடுத்து வந்து இந்த கோவிட், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கோவிட் பீரியடில் வந்து ரொம்ப சேஃபாக இருங்க. டபுள் மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மூணாவது அலை வரும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் ரொம்ப ரொம்ப வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருந்தாகணும், ரொம்ப சேஃபாக இருந்தாகணும். ஓகேங்களா? சரி சரி, நம்ம வந்து பாடத்துக்குள்ளே போகலாங்களா? சரி, பாய்மங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம்? பாய்மங்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம நல்லா இன்ட்ரடக்ஷன் பார்த்தலாம். சிறிய இரும்பிலான ஆணி ஒன்று நீரில் மூழ்குகின்றது. ஸோ ஆணி பார்த்தீங்கன்னா சிறிய ஆணி கூட என்ன பண்ணுமா, நீரில் வந்து மூழ்கிடும். ஆனால் மிக அதிகமான நிறை கொண்ட கப்பல் ஒன்று நீரில் மிதக்கிறது. நீங்கள் பாருங்களேன், சிறிய ஆணியை போட்டிங்கன்னா மிதந்தான். ஆனால் எவ்வளோ பெரிய டன் வெயிட் கப்பலாக இருந்தாலும் தண்ணியில் என்ன ஆகுது, அது மிதக்குது. விண்வெளி வீரர்கள் விண்வெளி பயணத்தின் போது சிறப்பு உடைகளை அணிகின்றனர். ஸோ விண்வெளி வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்வெளி போகிறப்போ அவங்க அதுக்குன்னு தயாரிக்கப்பட்ட சிறப்பான சில ட்ரெஸ்ஸை வந்து அவங்க என்ன பண்ணிப்பாங்க, போட்டுப்பாங்க. நீங்கள் பார்க்கலாம் ஒயிட் கலரில். இவற்றுக்கெல்லாம் ஒரு பொதுவான காரணம் உண்டு, அதுதான் அழுத்தம். ஸோ அதுதானாங்க ப்ரெஷர், அழுத்தம். திடப்பொருட்களின் மூலக்கூறுகளில் உள்ள விசையானது அதிகமாக உள்ளதால் அவற்றின் வடிவத்தினையும் அளவையும் எளிதில் மாற்ற முடியாது. அப்போ பாருங்க, திடப்பொருளை எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குள்ள மூலக்கூறுகளுக்கு இடையே இருந்த விசை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அதிகமாக இருக்கிறதுனால அதனோட வடிவத்தையோ அதனோட அளவையோ நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஈஸியாக சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஆனால் திரவத்திலும் வாயுக்களிலும் இது கூட்டாக பாய்மங்கள். அப்போ பாருங்க, திரவத்தையும் வாயுத்தையும் சேர்த்தா நம்ம கூட்டமாக என்னன்னு சொல்கிறோம், பாய்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். முக்கியமான வேர்டு. ஓகேங்களா? இவ்விசை குறைவாக உள்ளதால் அவற்றின் வடிவத்தையும் எளிதில் மாற்றலாம். அப்போ பாருங்க, ஸோ திரவத்தை ஒப்பிடுறப்போ வந்து பார்த்தோன்னா பாய்மங்களில் வந்து பார்த்தோன்னா அந்த மூலக்கூறுக்கிடையான விசை வந்து குறைவாக இருக்குதுன்றதுனால இதனோட ஸ்ட்ரக்சரையும் அதனோட இதையும் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக வந்து மாற்ற முடியும். ஸோ திடப்பொருட்களின் அழுத்தம் அதிகரிக்கும் போது அவற்றின் சிறப்பு பண்பினால் அவை இழுவிசைக்கு உட்பட்டு உருமாறுகின்றன அல்லது சிதைந்து விடுகின்றன. அப்போ பாருங்க, ஒரு திடப்பொருள் மேலே நம்ம ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறோம் அப்படின்னா அது சிறப்பு பண்பினால் அவை இழுவிசைக்கு உட்பட்டு உருமாறுகின்றன. அதனோட ஸ்ட்ரக்சர் என்ன ஆயிடுமா, மாறிடும், உருமாறுதான். அப்படி இல்லைன்னா என்ன ஆயிடும், முற்றிலுமா வந்து சிதைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பாய்மங்கள் அழுத்தம் அதிகரிக்கும் போது அவை சிதைவடையாமல் பாயும் தன்மையை அவ்வழுத்தம் அவற்றில் உண்டாக்குகிறது. ஓகேங்களா? இப்போ ஒரு பொம்மையோ ஏதோ ஒரு பொருளை திடப்பொருளை எடுத்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணீங்க அப்படின்னா அது என்ன ஆயிடுமா, சிதைவடைஞ்சிடும், அப்படின்னா உடஞ்சிரும், ஏதோ ஒன்று ஆகிடும். ஆனால் நீங்கள் தண்ணி எடுத்து ப்ரெஷர் பண்ணீங்க அப்படின்னா அது என்ன ஆகுமா, பாய்ந்து போகிற அந்த தன்மையாக மாறுமே கண்டி சிதைவடையாதான். திரவமாக இருந்தாலும் சரி வாயுவாக இருந்தாலும் சரி என்ன ஆகாது, சிதைவடையாது. திரவங்களும் வாயுக்களுக்கும் பொதுவான சில பண்புகள் இருந்தாலும் அவற்றுக்கான குறிப்பிட்ட சில சிறப்பு பண்புகள் உள்ளன. வாயுக்கள் எளிதாக அமுக்க இயலும், ஆனால் திரவங்களை அமுக்க இயலாது. பாருங்க, கேஸை நம்மளால் ஈஸியாக என்ன பண்ண முடியும், அமுக்க முடியும். ஏன்னா இதுக்கான ரீசன் நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே பார்த்துட்டோம், சிக்ஸ்த்தில் பார்த்துருப்போம். என்னன்னா வாயுக்களில் வந்து பார்த்தீங்கன்னா மூலக்கூறுகளுக்கான இடைவெளி அதிகம், மூலக்கூறுகளுக்கான இடைவெளி அதிகம் அப்படின்றதுனால அது இன்னும் நம்மளால் என்ன பண்ண முடியும், நல்லா அழுத்த முடியும். வாயுக்களை ஒப்பிடுறப்போ திரவங்களுக்கு கொஞ்சம் மூலக்கூறுக்கான இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அதையும் அழுத்த முடியும். ஆனால் திடப்பொருளுக்கு அந்த இடைவெளி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம திடப்பொருளை அழுத்த முடியாது. அப்போது வாயுக்களை நல்லா நம்மளால் அமுக்க முடியும், திரவங்களை அந்த அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாது, அமுக்க இயலாது. ஓகேங்களா? சரி, இதை பற்றி நம்ம இந்த பாடத்தில் இதுவாக பார்க்கலாம். ஓகேங்களா? அழுத்தம் மற்றும் உந்து விசை. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அழுத்தம் மற்றும் உந்து விசை. குண்டூசி ஒன்றின் பலகையின் மீது அதன் தலைப்பகுதி மூலம் பொருத்துவது கடினமாக இருக்கும். ஆனால் ஊசியின் கூர்மையான பகுதியினை கொண்டு பொருத்துவது எளிது. அப்போ பாருங்க, குண்டூசி ஒன்றை பலகையின் மீது அதனோட தலைப்பகுதியை வச்சு ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் அந்த கூர்மையாக இருக்கிற ஊசியை வச்சு ஏற்றினா கண்டிப்பாக என்ன ஆகிடும், ஏறிடும். பாலைவனத்தின் ஒட்டகம் ஒன்று விரைவாக ஓட முடிகிறது என்று வியந்தது உண்டா? பேருந்துகள் மற்றும் மோட்டார் வாகனங்கள் டயர்கள் அகலமானதாக உள்ளன. வெட்டுவதற்கு பயன்படுத்தும் கருவிகளின் முனைகள் ஏன் கூர்மையாக உள்ளன? அப்போ பாருங்க, எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. பாலைவனத்தில் ஒட்டகம் ஏன் வேகமாக போக முடியுது, அதுக்கான ரீசன் அங்கேயே சிக்ஸ்த்துல நம்ம பார்த்துருப்போம். பாலைவன கப்பல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதை? ஒட்டகத்தை. ஏன்னா அதனோட கால் பாதம் என்னவா இருக்கும், ரொம்ப பரப்பளவு அதிகமாக இருக்கும், அதனால அது புதையாது அப்படின்ற ரீசன் நாங்கள் பார்த்துருப்போம். ஓகேங்களா? அதே போல் தான் அந்த மோட்டார் சைக்கிள் டயரோட அந்த வாகனங்களோட டயர்லாம் பெருசாக இருக்கிறதுக்கான காரணமும் அதுதான். அடுத்து வெட்டும் கத்தி வந்து ஏன் கூர்மையாக கம்மியாக இருக்குது அப்படின்னு எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஏன் அப்படின்றத நம்ம பின்னால் பார்க்க போகிறோம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
இக்கேள்விகளுக்கு விடை தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய இரு இயற்பியல் கருத்துக்களான அழுத்தம் மற்றும் உந்து விசையை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ அழுத்தத்தையும் உந்து விசைத்தையும் நம்ம என்ன பண்ணணுமா? ஈஸியாக புரிஞ்சுக்கணுமா? பாருங்க செயல்பாடு. மணற்பாங்கான பரப்பின் மீது நிற்கவும் உங்கள் கால்கள் மணலுக்குள் ஆழமாக செல்லும். அதே பரப்பின் மீது படுத்து பாருங்கள், என்ன நடக்கிறது? படுக்கும்போது முன்பு போல் உடல் ஆழமான மணலுக்குள் செல்லாதது ஏன்? இப்போ நல்லா நம்ம ஒரு ஆற்று மணலில் போய் நின்னோம் அப்படின்னா நம்ம கால் என்ன ஆகுமா? மணலுக்குள்ளே போக ஆரம்பிக்குமா? அதே நம்ம ஆற்று மணலில் படுத்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? மணலுக்குள்ளே போக மாட்டோம். என்ன ஆகும்? மணலுக்கு மேலே தான் இருப்போம். இந்த இரு நிகழ்வுகளிலும் மணல் மீது செயல்படும் விசையை ஏற்படுத்தும் உங்களது உடலின் எடையானது மாறாமல் உள்ளது. அப்போ பாருங்க, நம்ம நின்று இருந்தாலும் சரி படுத்துன்னு இருந்தாலும் சரி நம்மளோட உடலோட எடை என்ன ஆக போகிறது இல்லைங்க, சேஞ்ச் ஆக போகிறது இல்லைங்க. பரப்பிற்கு செங்குத்தாக செயல்படும் இந்த விசையானது உந்து விசை எனப்படுகிறது. இதை தான் நான் சொல்றாங்க, பரப்புக்கு செங்குத்தாக செயல்படுற இந்த விசையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், உந்து விசை அப்படின்னு சொல்றோம். மணலில் நிற்கும் போது செயல்படும் விசையானது கால்களின் பரப்பிற்கு சம அளவில் செயல்படுகிறது. இப்போ பாருங்க, நம்ம மணலை நின்றுக்கிறோம் அப்படின்னா நம்ம நிற்கிறப்ப அந்த கால்களோட பரப்பளவுக்கு அந்த உந்து விசை என்ன வருதான், சமமான அளவு செயல்படுதான். ஆனால் படுத்திருக்கும் நிலையில் அதே விசையானது உடலின் பரப்பளவிற்கு சமமான பரப்பில் செயல்படுகிறது. அப்போ பாருங்க, நம்ம நின்று இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கால்கள், இந்த கால்கள் மட்டும் தான் மண்ணில் பட்டுட்டு இருக்கும். அப்போ இந்த பரப்பளவுக்குள்ள தான் அந்த உந்து விசை செயல்படும். ஓகேங்களா? அதே நம்ம படுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸோ இப்படி படுத்துட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், அப்போ இந்த பரப்பு முழுக்கவே வந்து என்ன பண்ணும், அந்த உந்து விசை வந்து செயல்படும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம நின்று இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து உள்ளே புதையுது. சமமான பரப்பில் செயல்படுகிறது. இப்பரப்பளவு கால்களின் பரப்பளவை விட அதிகமாகும். ஸோ நம்ம உடம்போட பரப்பளவு அந்த காலோட பரப்பளவு ஒப்பிடுறப்ப என்னவாக தான் இருக்கும், அதிகமாக தான் இருக்கும். ஆகையால் உந்து விசையின் விளைவாக தோன்றும் அழுத்தமானது அது செயல்படும் பரப்பளவை சார்ந்ததாகும். எனவே மணலில் நிற்கும் போது ஏற்படும் உந்து விசையின் விளைவு படுக்கப்படும் போது ஏற்படும் உந்து விசையின் அளவை விட அதிகம். அதனால தான் நம்ம நிற்கும் போது என்ன பண்ணுது, அந்த உந்து விசை அதிகமாக இருக்கிறதுனால தான் மணலுக்குள்ள புதையுது. அதனால தான் குண்டூசியோட முனை கூரா இருக்கிறதுனால தான் நம்ம அழுத்துறப்ப உள்ள போகுது. கத்தியோட முனை கூரா இருக்கிறதுனால தான் வெட்டுறப்ப உள்ள போகுது. ஓகேங்களா? ஸோ டயர் வந்து அது அதனோட பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால தான் என்ன ஆகிறதில்ல, புதையிறதோ இல்லை ஸ்லிப் ஆகிறதோ இல்லை. ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்துக்குமே இப்போ ஆன்சர் வந்து இதுதான். ஸோ அந்த உந்து விசை தான் காரணம். அப்போ பரப்பளவை பொறுத்து தான் அந்த உந்து விசை இருக்கும். அப்போ அந்த பரப்பளவு குறைய குறைய உந்து விசை என்ன ஆகுதாங்க, அதிகரிக்குது. ஓகேவா? அப்போ அதிகரிக்கிறதுனால தான் நம்ம நிற்கிறப்ப நம்ம கால் வந்து மணலுக்குள்ளே வந்து போகுது. சரிங்களா? ஸோ அப்போ உந்து விசை பற்றி உங்களுக்கு இப்போ புரிஞ்சிச்சு. சரி, அடுத்து பாருங்க. ஓரலகு பரப்பின் மீது செயல்படும் விசை அழுத்தம் எனப்படும். ஓரலகு பரப்பின் மீது செயல்படும் விசை தாங்க என்னன்னு சொல்றாங்க, அழுத்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஏதோ ஒரு பரப்பை எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? அது மேல ஓரளவு குறிப்பிட்ட விசை செயல்படுது அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். ஆகையால் ஓரலகு பரப்பின் மீது செயல்படும் உந்து விசையை அழுத்தம் என்றும் நாம் கூறலாம். சரி, நம்ம என்ன சொல்லலாம், இப்போ நம்ம பாதம் காலோட பாதம் எதில் போய் உந்து விசையை ஏற்படுத்துது, மணல். நம்ம நிற்கிறோம் இல்லையா, அந்த மணலோட பரப்பு மேலே உந்து விசையை ஏற்படுத்துது, அது அழுத்தத்தை கொடுக்குது. அந்த அழுத்தத்தை நம்ம என்னன்னு சொல்றோம், உந்து விசைன்னு நம்ம சொல்றோம். பாருங்க, அதுக்கான ஃபார்முலா அழுத்தம் ஈக்குவல் டு உந்து விசை பை தொடுபரப்பு. ஸோ எவ்வளோ அழுத்தம் அங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ உந்து விசை கொடுத்துருக்கோம் பை அதனோட தொடுபரப்பு எவ்வளோ இருக்கு அப்படின்றத, அந்த பரப்பளவு எவ்வளோ இருக்கு அப்படின்றத வகுத்தா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ அழுத்தம் கொடுத்துருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். கொடுக்கப்பட்ட மாறா விசைக்கும் பரப்பளவு அதிகரிக்கும் போது அழுத்தம் குறையும், பரப்பளவு குறையும் போது அழுத்தம் அதிகரிக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமா மாறா விசைக்கு பரப்பளவு அதிகரிக்கும் போது அழுத்தம் குறையும். ஆனால் தான் நம்ம படுத்துனுக்கிறப்ப அழுத்தம் அங்கே என்னவா இருக்குது? குறைவா இருக்குது, நம்ம மணலுக்குள்ள போக முடியல. பரப்பளவு குறையும் போது அழுத்தம் அதிகரிக்கும். பரப்பளவு நம்ம நிக்கிறப்ப நம்மளோட காலோட பரப்பளவு கம்மியா இருக்கு, ஆனால் தான் நம்ம அழுத்தம் அதிகரிக்குது, நம்ம கால் என்ன பண்ணுது? உள்நோக்கி போக ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த வேர்டு நல்லா முக்கியம். அப்ப அழுத்தம் எதுன்னு சொல்லலாம், நம்ம உந்து விசைன்னு சொல்லலாம். அப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க? பரப்பளவு அதிகரிக்கும் போது அழுத்தம் குறையும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப அது நம்ம என்னன்னு சொல்லலாம்? உந்து விசையும் குறையும்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? சரி, அடுத்து அழுத்தமானது செயல்படும் பரப்பளவை சார்ந்தது. இங்க பாருங்க, ஸோ பரப்பளவை சார்ந்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுத்தமே இருக்கும். இங்க பாருங்க, பரப்பளவு கம்மியாக இருக்கிறதுனால அதிகமான அழுத்தம் இங்கே கொடுக்கப்படுது, பரப்பளவு குறைவாக அதிகமாக இருக்கிறதுனால அழுத்தம் இங்கே குறைவான அளவு தான் செயல்படுது. அப்போ வந்து பரப்பளவுக்கு எதிர்விகித தொடர்புடையது. இது ஞாபகம் வச்சுங்க, ஈஸியாக நீங்கள் வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடலாம். அடுத்து எஸ்ஐ அலகுகளில் உந்து விசையின் அலகு நியூட்டன். ஸோ எஸ்ஐ யூனிட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா உந்து விசையோட அலகு என்னன்னு சொல்றாங்க? நியூட்டன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அழுத்தத்தின் அலகு நியூட்டன் பை சதுர மீட்டர். ஸோ அழுத்தத்தோட அலகு, அழுத்தத்தின் அலகு நியூட்டன் பை சதுர மீட்டர் அல்லது நியூட்டன் மீட்டர் பவர் -2. சரிங்களா? நியூட்டன் மீட்டர் பவர் -2. எது? இது அழுத்தத்தின் அலகு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது உந்து விசையின் அலகு. பிரான்ஸ் நாட்டு அறிவியல் அறிஞரான பிளைஸ் பாஸ்கல் என்பவரை சிறப்பிக்கும் வகையில் ஒரு நியூட்டன் சதுர மீட்டர் என்பது ஒரு பாஸ்கல் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப பாருங்க, ஒரு நியூட்டன் சதுர மீட்டர் என்ன அழைக்கிறாங்களாம்? ஒரு பாஸ்கலுக்கு ஈக்குவல் அப்படின்னு அழைக்கிறாங்க. எனவே ஒரு பாஸ்கல் ஈக்குவல் டு ஒரு நியூட்டன் மீட்டர் பவர் -2. சரிங்களா? ஸோ அப்போ பாருங்க, உந்து விசையோட எஸ்ஐ அலகு நியூட்டன், அழுத்தத்தோட எஸ்ஐ அலகு நியூட்டன் பை சதுர மீட்டர் அல்லது newton metre power -2. So என்ன சொல்றாங்க? நியூட்டன் சதுர மீட்டர் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? ஒரு பாஸ்கல். ஏன்னா அவர் வந்து பிரான்ஸ் நாட்டோட ஒரு அறிஞர், அவர் சிறப்பிக்கிற வகையாக தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒரு சிறிய ஆணி நமது உடலை துளைக்கும் போது வலியை உணர்கிறோம். ஆனால் சிலர் ஆணி படுக்கையில் படுத்தாலும் அவர்கள் உடலில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருக்கிறது. அது எப்படி? ஏனெனில் அவர்கள் உடல் ஆணியை தொடும் பரப்பான போது அதிகமாக உள்ளது. ஓகேங்களா? சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆணி படுக்கையில் வந்து படுப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு காயம் வந்து ஏற்படாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த அதே கான்செப்ட் தான். அங்கே பரப்பளவு அதிகமாக இருக்கிறதுனால அப்போ அங்கே அழுத்தம் என்னவாக தான் இருக்கும்? குறைவாக தான் இருக்கும். அப்போ அதனோட கூர்முனைகள் வந்து பார்த்தோன்னா அந்த அழுத்தம் எல்லா கூர்முனைகளுக்கும் வந்து பரப்பப்படுறதுனால அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இதே ஒரு ஆணியை நிற்க வச்சுட்டு அதில் படுக்க வச்சோம் அப்படின்னா என்ன ஏறிடும்? உள்ளே ஏறிடும். ஏன்னா அங்கே பரப்பளவு அங்கேயே அதிகமாக இருந்தாலும் ஒரே ஒரு ஆணியில் அந்த மொத்த அழுத்தமும் போய் இறங்குறதுனால என்ன ஆகிடும்? மேலே ஏறிடும். அப்போ நிறைய ஆணி அதனோட பரப்பளவு படுத்துன்னு இருக்கிறதுனால வந்து எந்த விதமான இதுவும் ஏற்படாது. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, ஒரு கால் கணக்கீடு இருக்கு பார்க்கலாம். 90 கிலோகிராம் நிறைய கொண்ட மனிதன் ஒருவன் தன் இரு கால்களிலும் தரையில் நிற்கிறான். பாருங்க, 90 கிலோ எடை கொண்ட ஒருத்தர் என்ன பண்றாராம், ரெண்டு காலால் வந்து யாரும் நின்றுங்கிறாராம், தரையில வந்து அவரு நின்றுட்டு இருக்காரு. ஓகேங்களா? தரையின் கால்களின் பரப்பளவு, அவரோட தரையோட இருக்கப்ப அவரோட காலோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 0.036 மீட்டர் ஸ்கொயர் ஆகும். எவ்வளவா? 0.036 மீட்டர் ஸ்கொயர் அளவுக்கு தான் வந்து அவரோட காலோட பரப்பளவு இருக்கு. ஜி புவியீர்ப்பு முடுக்கம் ஜி ஈக்குவல் டு 10 மீட்டர் வினாடி பவர் -2 என கொள்க. ஸோ புவியீர்ப்பு முடுக்கம் இவ்வளோ இருக்குன்னு எடுத்துக்க சொல்றாங்க. அவர் உடல் எவ்வளவு அழுத்தத்தை தரையில் ஏற்படுத்துகிறது. அப்போ அந்த பரப்பளவில் அவர் நின்றுட்டு இருந்தா அவர் இவ்வளோ கிலோ வெயிட் இருக்காரு, நிறைய இருக்காருன்னா அவர் எவ்வளோ அழுத்தத்தை அந்த தரை மீது ஏற்படுத்தியிருப்பார் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. மனிதன் எடை, அதாவது உந்து விசை. ஸோ நமக்கு ஏற்கனவே பார்த்தது தான் F equal to mg, இது நம்ம முதல்ல பார்த்துன்னு வரோம் இல்லையா? அப்போ நம்மளுக்கு எம் ஆல்ரெடி தெரியும் 90 கிலோகிராம். ஸோ ஜியோட மதிப்பு அவங்களே கொடுத்துருக்காங்க 10. அப்போ பெருக்குனா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 900 நியூட்டன். ஓகேங்களா? நம்ம அழுத்தத்துக்கான ஃபார்முலா ஆல்ரெடி பார்த்தோம். அழுத்தம் ஈக்குவல் டு நான் பார்த்தோம் உந்து விசை பை தொடுபரப்பு. அப்போ ஃபோர்ஸ் பை ஏரியா. அப்போ F by A, F P equal to F by A இல்லையா? அப்போ எஃப் எம் எஃபோட மதிப்பு நம்ம சப்ஸ்டிட் பண்ணுறோம் 900. ஏவோட மதிப்பு அவங்களே கொடுத்தாங்க 0.036 மீட்டர் ஸ்கொயர். அப்போ நம்ம இதை ஷார்ட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 25,000 பாஸ்கல். அப்போது அவர் எவ்வளோ அழுத்தத்தை கொடுத்துருப்பாருன்னா 25,000 பாஸ்கல் அழுத்தத்தை வந்து அங்கே கொடுத்துருப்பார். ஓகேங்களா? சரி, அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது பாய்மங்களில் அழுத்தம். திரவங்கள் மற்றும் வாயுக்கள் இரண்டும் பொதுவாக பாய்மங்கள் என அழைக்கப்படுகின்றன. இது நம்ம முன்னாலே பார்த்தோம். ஸோ திரவங்கள் வாயுக்கள் இது ரெண்டுத்தையும் சேர்த்தா நம்ம எப்படி அழைக்கிறோம்? பாய்மங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். திடப்பொருட்களை போலவே பாய்மங்களுக்கும் எடை உண்டு. ஸோ திடப்பொருளுக்கு எப்படி ஒரு குறிப்பிட்ட வெயிட் இருக்கோ அதே போல திரவ பொருளுக்கும் சரி வாயுக்கும் சரி எடை உண்டு. அதன் விளைவாக அவை அழுத்தத்தை கொண்டுள்ளன. ஒரு கொள்கலனில் நிரப்பப்படும் பாய்மமானது அனைத்து திசைகளிலும் அனைத்து புள்ளிகளிலும் அழுத்தத்தை வெளிப்படுத்துகிறது. ஸோ பாருங்க, ஒரு கொள்கலனில் நிரப்பப்படும் பாய்மமானது, பாய்மமானது திரவமாக இருந்தாலும் சரி வாயுவாக இருந்தாலும் சரி அதனோட எல்லா புள்ளிகளிலும் என்ன பண்ணுதான்? ஸோ அதனோட அழுத்தத்தை வந்து வெளிப்படுத்துமா. அந்த கொள்கலனில் இருக்கிற எல்லா புள்ளிகளையும் வந்து பார்த்தா அதனோட அழுத்தத்தை என்ன பண்ணுது? வெளிப்படுத்துது. பாய்மங்களில் உள்ள மூலக்கூறுகள் சீரற்ற மற்றும் வேகமான இயக்கத்தில் இருப்பதால் அனைத்து திசைகளிலும் சம அளவு நகரும் வாய்ப்பை பெற்றுள்ளன. ஓகே பாருங்க, பாய்மங்களோட அந்த மூலக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி அதிகமாக இருக்கும், சீரற்று வேகமாக இயங்கக்கூடிய இருக்கிறதுனால அது எல்லா பக்கமும் நகரக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்குமா. ஆனால் திடப்பொருள் அப்படி இருக்காது. திடப்பொருள் ரொம்ப நெருக்கமாக பிணைஞ்சு இருக்கிறதுனால ஈஸியாக நகராது. ஆனால் பாய்மங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக அது நகரத்தினால என்ன ஆகுண்டானா ஸோ இது வந்து எல்லா பகுதியிலும் வந்து நகரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் பாய்மத்தினால் செலுத்தப்படும் அழுத்தமானது ஒரு பொருளின் மீது அனைத்து திசைகளிலும் செயல்படுகிறது. அப்போ இதாங்க முக்கியமான வேர்டு. பாய்மத்தின் மூலமாக செலுத்தப்படுற அந்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான திசையிலும் என்ன பண்ணுமா? செயல்படுகிறது.
இங்கே பாருங்க. ஸோ வாயு அழுத்தம், வாயு மூலக்கூறுகள் எல்லா திசையிலும் பாருங்க அதனோட அழுத்தம் வந்து செயல்படும். ஓகே, நீர் மூலக்கூறுலையும் சரி, அதே போல் எல்லா பக்கமும் அதனோட அழுத்தம் வந்து செயல்படும். ஏன்னா நீரும் திரவம் சேர்த்தா நம்ம என்ன பண்ணுறோம், பாய்மங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வீடு நல்லா ஞாபகம் வச்சுங்க, பாய்மங்களில் கொடுக்கப்படுற அழுத்தம் எல்லா திசையிலையும் சமமான அளவு என்ன பண்ணப்படுது, கொடுக்கப்படுது. பாய்மங்களின் அழுத்தத்தை கீழ்கண்டவாறு கணக்கிடலாம். எப்படி நம்ம அழுத்தத்தை இது முன்ன பார்த்தோம், அதே சேம் தாங்க. பாய்மங்களின் அழுத்தம் அங்கே என்ன பார்த்தோம், ஸோ உந்து விசை போய் தொடு பரப்புன்னு பார்த்தோம்ல, இங்கே அதே தான். பாய்மங்களில் ஏற்படுத்தும் மொத்த விசை, விசை செயல்படும் பரப்பளவு FA, இதே சேம் ஃபார்முலா தான் அங்கே பார்த்தது தான். ஆனால் அங்கே என்ன சொல்கிறோம், பாய்மம் பாய்மன்ற ஒரு வேர்டு யூஸ் பண்ணிக்கிறோம். பாய்மங்களில் ஏற்படுத்தும் மொத்த விசை பை விசை செயல்படும் பரப்பளவு, அந்த விசை வந்து எவ்வளோ பரப்பளவில் செயல்படுது அப்படின்றது தான். அது F by A தான். நாம் முதலாவதாக திரவங்களால் ஏற்படும் அழுத்தத்தை பற்றி காண்போம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம திரவத்தில் ஏற்படுற அழுத்தத்தை பற்றி படிப்போம். ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் திரவங்களில் ஏற்படும் அழுத்தம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம், திரவங்களில் ஏற்படுற அழுத்தத்தை பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பார்க்கலாங்களா? திரவங்களில் ஏற்படும் அழுத்தம். திரவங்களின் அழுத்தத்தினால் ஒரு திரவத்தில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீதும் கொள்கலனின் சுவற்றின் மீதும் செயல்படும் விசையானது அவற்றின் மேற்பரப்பிற்கு செங்குத்தாக செயல்படும். பாருங்க, பாருங்க, திரவங்கள்ல ஏற்படுற ஒரு திரவத்தை நம்ம ஒரு கொள்கலனில் ஊற்றி வைக்கிறோம் அப்படின்னா அங்க மூழ்கி இருக்கும் பொருளின் மீதான கொள்கலன் சுவற்றின் மீது செயல்படும் விசையானது, அந்த திரவம் மூழ்கி இருக்கிற அந்த கொள்கலன் மேல விசை என்ன பண்ணும், திரவம் செலுத்தும் இல்லையா? அந்த திரவம் எப்படி செயல்படுத்தணும்னா மேல் நோக்கி செங்குத்தா செலுத்துமா. அந்த விசையை என்ன பண்ணுமா, மேல் நோக்கி செங்குத்தா தான் செலுத்தும். ஓகேங்களா? கொள்கலனின் அனைத்து திசைகளிலும் அழுத்தம் செயல்படுவதை காணலாம். ஓகேங்களா? அப்ப இது எந்த எதை நோக்கி தான் செலுத்துதான், மேல் நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா செங்குத்தா தான் செலுத்து. ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருளை வந்து நம்ம தண்ணியில் முக்கணும் அப்படின்னா என்ன ஆகும், டக்குன்னு வெளியே வரும். இப்போ பலூனோ ஒரு பாலோ எதுவுமே தண்ணியில் முக்கி வச்சுட்டு வந்தோம்னா என்ன பண்ணும், அது வெளியே வரும். அதனால கிணத்துல யாருன்னா விழுந்துட்டாங்கன்னா கூட தவறி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 3 முறை மேலே வந்து வந்து போவாங்க இல்லையா? அப்போ அந்த விசை என்ன பண்ணுது, அது மேல் நோக்கி செங்குத்தா செயல்படுத்துது. ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. காற்று நிரப்பப்பட்ட பலூன் ஒன்றினை நீரினுள் அழுத்தும் போது அது உடனடியாக மேல் எழும்பி நீரின் மேல் மிதக்கும். நான் சொன்னேன் இல்லையா? ஸோ நல்லா தண்ணியில் போட்டு அழுத்தினா கூட அது என்ன பண்ணும், டக்குன்னு புஸ்குன்னு மேலே வந்து இந்த வெளியே வரும். அப்போ என்ன அர்த்தம், அந்த திரவத்தோட அழுத்தம், அந்த விசை என்ன பண்ணுது, மேல் நோக்கி செங்குத்தா கொடுக்குது. அந்த செங்குத்தான விசை தான் அந்த பலூன் என்ன பண்ண வருது, வெளியே கொண்டு வருது. இந்நிகழ்வு நீரில் திரவங்களில் மேல் நோக்கி அழுத்தம் ஒன்று செயல்படுவதை குறிக்கிறது. அப்போ திரவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி அழுத்தம் ஒன்று செயல்படுது. இந்த கான்செப்ட் ஞாபகம் வச்சுங்க. இந்நிகழ்வை படம் 3.3 காணலாம். இதை பாருங்க. அதே போல திரவங்களின் அழுத்தமானது பக்கவாட்டிலும் செயல்படுகிறது. பக்கவாட்டில் துளையிடப்பட்ட ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் நீர் நிரப்பப்பட்டால் நீரானது துளைகளின் வழியே வெளியேறுவதை காணலாம். திரவங்களின் கொள்கலனில் பக்கவாட்டு சுவர்கள் மீதும் ஏற்படும் அழுத்தம் தான் காரணமாகும். அப்ப பாருங்க, திரவங்கள் மேல் நோக்கி அழுத்தத்தையும் ஏற்படுத்துதான், பக்கவாட்டு அந்த கொள்கலனோட பக்கவாட்டு சுவர்களையும் அழுத்தத்தை ஏற்படுத்துதான். ஆனால் தான் நம்ம ஒரு வாட்டர் கேன்ல ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா அது வழியா தண்ணி வெளியேறுது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, பலூனை போட்டு நம்ம அழுத்தணும் அப்படின்னா என்ன ஆகுது, மேலே எழும்பு வரது. ஓகேங்களா? ஸோ ஹோல்ஸ் போட்டோம் அப்படின்னா அந்த ஹோல்ஸையா பக்கவாட்டு வழியாக தண்ணி வெளியே போகுது. அப்போ பக்கவாட்டு திசையிலையும் அவனோட அழுத்தத்தை வந்து செலுத்துது. முதல்ல என்ன பார்த்தோம், மேல் நோக்கி செலுத்துதுன்னு பார்த்தோம். அடுத்து பக்கவாட்டு திசையிலையும் செலுத்துதுன்னு பார்க்குறோம்.
செயல்பாடு 2 பாருங்க. ஒளி ஊடுருவும் பிளாஸ்டிக் குழாய் ஒன்றின் ஒரு முனையில் ரப்பர் பலூன் ஒன்றினை இறுக்கமாக கட்டிக்கொள்ளவும். ஸோ ரப்பர் பலூன் கட்டிடுறாங்க. கட்டப்பட்ட முனையை கீழ் நோக்கி இருக்குமாறு பிளாஸ்டிக் குழாயை செங்குத்தாக பிடித்து அதனுள் நீரை ஊற்றவும். என்ன நிகழ்கிறது? பிளாஸ்டிக் குழாயினுள் நீரை நிரப்பும் போது கீழ் முனையில் கட்டப்பட்ட ரப்பர் பலூன் விரிவடைந்து வீக்கமடையும். இந்நிகழ்வு குழாயில் உள்ள நீரானது குழாயின் அடிப்பகுதியில் உள்ள ரப்பர் பலூன் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தும் என்பதை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ பாருங்க, அதாவது இது என்ன ஆகுது? இந்த குழாயில் இருக்கிற நீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூன் மேலே என்ன பண்ணுது? அழுத்தத்தை வந்து ஏற்படுத்துது. ஆனால் தான் அந்த பலூன் என்ன ஆகுது? புஷ்ஷுன்னு உப்பி பெருசாகுது. ஓகேங்களா? அப்போ இது என்ன பண்ணுது? கீழ் நோக்கி அழுத்தத்தை ஏற்படுத்துது. அப்போ அந்த திரவம் என்ன பண்ணுது? எல்லா பகுதியிலும் அழுத்தத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்ல வராங்க. அவ்வளோதான். சரிங்க, வாங்க அடுத்து நம்ம பார்க்க போகிறது திரவ அழுத்தத்தினை நிர்ணயிக்கும் காரணிகள். என்ன பார்க்க போகிறோம்? திரவ அழுத்தத்தை நிர்ணயிக்கிற என்னென்ன காரணிகள் இருக்கு? திரவங்களால் ஒரு புள்ளியில் செயல்படுத்தப்படும் அழுத்தமானது கீழ்கண்டவற்றால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ திரவம் என்ன பண்ணுங்க? அழுத்தத்தை ஏற்படுத்தும்னு பார்த்தோம். முதல்ல மேல் நோக்கி ஏற்படுத்தும், பக்கவாட்டத்தில் ஏற்படுத்தும், கீழ் நோக்கி ஏற்படுத்தும், எல்லா திசையிலும் ஏற்படுத்தும்னு பார்த்துட்டோம். அந்த அழுத்தத்தை வந்து எந்தெந்த காரணங்களால் அது நிர்ணயிக்குது அப்படின்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆழம், திரவத்தின் அடர்த்தி, புவியீர்ப்பு முடுக்கம். இது மூணு தாங்க முக்கிய காரணம். இது மூணு அடிப்படையில் தான் என்ன பண்ணுது? அது வந்து அந்த அழுத்தத்தை வந்து ஏற்படுத்துது. ஓகேங்களா? சரி, ஃபர்ஸ்ட் செயல்பாடு 3. ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதன் மீது செங்குத்தாக சில சென்டிமீட்டர் இடைவெளி விட்டு ஆணியின் உதவியுடன் துளையிடவும். அப்ப பாருங்க, 3 ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனுள் நீரை நிரப்பவும். நீர் வெளியேறுவதை பார்க்கும்போது மேலே உள்ள துளையிலிருந்து வரும் நீர் வழிவதையும் கீழே உள்ள துளையிலிருந்து வரும் நீர் வேகத்தோடு பீறிட்டு வருவதையும் காணலாம். நீரில் ஆழத்தில் அதிக அழுத்தம் இருப்பதற்கான காரணமாகும். ஓகேங்களா? அப்போ ஆழம் அதிகரிக்க அதிகரிக்க அழுத்தமும் அதிகரிக்குது. அதாங்க இதுக்கான கான்செப்ட். நம்ம கூட என்ன பண்ணுவோம், சில பேர் கிணத்துக்குள்ள நீச்சல் அடிக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிணத்தோட அடிப்பகுதிக்கு போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா காதுலாம் அடிச்சுக்கும், ஒரு மாதிரியா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குப்புன்னு ஆகிடும். அப்போ அது என்ன காரணம்? அப்போ ஆழம் போக போக அங்கே நீரோட அழுத்தம் வந்து என்ன ஆகுது? அதிகரிக்குது. ஓகேங்களா? சரி, அடுத்து கொடுக்கப்பட்ட செயல்பாட்டின் மூலம் ஆழம் அதிகரிக்கும் போது அழுத்தம் அதிகரிப்பதை உணரலாம். ஆனால் குறிப்பிட்ட ஆழத்தில் அழுத்தமானது திசையை பொறுத்து மாறாது. ஓகேங்களா? ஸோ அங்கே பாருங்க, அழுத்தம் திசையை பொறுத்தெல்லாம் மாறாது. இப்போ என்ன பண்றீங்க நீங்க? உள்ள கிணத்துக்குள்ள நீச்சல் அடிச்சுனே இருக்கீங்க, இங்கே அழுத்தம் அதிகமாக இருக்கிறா, நம்ம இப்படி இப்படி வளைஞ்சு வளைஞ்சு நீந்துனான்னு சொல்லிட்டு வளைஞ்சு வளைஞ்சு நீந்தினா கூட அந்த அழுத்தம் என்ன ஆகாது? மாறாது. நீங்கள் அந்த குறிப்பிட்ட ஆழத்துக்கு போயிட்டு எந்த திசையில் இருந்தாலும் சரி அந்த அழுத்தம் என்னவாக தான் இருக்கும்? ஒரே மாதிரியாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது செயல்பாடு 4. ஒரு பிளாஸ்டிக் கொள்கலனில் வேறுபட்ட அடர்த்தியை கொண்ட இரு திரவங்களை, உதாரணமாக நீர் மற்றும் சமையல் எண்ணெய் ஒரே அளவில் எடுத்துக்கிறோம். ஸோ ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கிறோம், அதில் ஒரு டப்பாவில் நீரையும் இன்னொரு டப்பாவில் மண்ணெண்ணையும் சேம் சேம் அளவு எடுத்துக்கிறோம். இரு கொள்கலன்களிலும் ஒரே உயரத்தில் துளையிடுவோம். ரெண்டுத்துல என்ன பண்ணுறாங்க? ஒரே ஹைட்டில் 2 ஹோல்ஸ் போடுறாங்க. நீரானது சமையல் எண்ணெய் விட அதிக வேகத்தில் பீறிட்டு வருவதை காணலாம். அப்போ திரவத்தின் அழுத்தமானது அதன் அடர்த்தியை சார்ந்தது என்பதை உணர்த்துகிறது. அப்போ பாருங்க, இதில் எண்ணெயாக போடுறப்ப நீர் என்ன ஆகுதான்? நல்லா பீறிட்டுன்னு வெளியே வருமா. ஓகேங்களா? அப்போ அடர்த்தியை பொறுத்தும் அதனோட அழுத்தம் என்ன ஆகுது? மாறுபடுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திரவத்தின் அழுத்தமானது அதன் அடர்த்தியை சார்ந்தது. ஓகேங்களா? ஓகே.
அடுத்து திரவ தம்பத்தினால் ஏற்படும் அழுத்தம். ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது திரவ தம்பத்தினால் ஏற்படும் அழுத்தம். ஒரு உயரமான கொள்கலனில் திரவம் நிரப்பப்படுகிறது என கொள்வோம். ஸோ ஒரு நல்ல உயரமான ஒரு கொள்கலனில் திரவத்தை நிரப்பிடுறாங்க. திரவ தம்பத்தின் அளவில் ஏற்படுத்தும், திரவ தம்பம் வந்து அதனுள்ள ஏற்படுத்தும் அதன் குறுக்குவெட்டு பரப்பளவு ஏ என்க. ஸோ பாருங்க, திரவ தம்பம் ஏற்படுத்துதா? ஸோ அதனோட குறுக்குவெட்டு பரப்பு தான் என்னன்னு சொல்றாங்க, ஏ அப்படின்னு சொல்றாங்க. திரவத்தின் அடர்த்தி ரோ. ஸோ திரவத்தோட அந்த அடர்த்தி தான் என்னன்னு சொல்றாங்க, ரோ அப்படின்னு சொல்றாங்க. திரவ தம்பத்தின் உயரம், ஸோ அந்த மொத்த திரவ தம்பத்தோட உயரம் என்னன்னு சொல்றாங்க, ஹெச் அப்படின்றாங்க. திரவ தம்பத்தின் மேற்பரப்பில் இருந்து திரவத்தின் ஆழம் ஹெச் எனலாம். ஸோ உயரம் தான், அதே சேம் தான், ஆழம் ஒன்று தான், அந்த உயரத்துக்கு ஈக்குவலாக தான் இருக்கும். அது ஆழத்தையும் நம்ம ஹெச்ன்னு தான் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இது புரிஞ்சிச்சிங்களா? சரி. திரவத்தம்பத்தின் அடிப்பகுதியில் உள்ள உந்து விசை F equal to திரவத்தின் எடை என்பதை அறிவோம். ஸோ இப்போ அந்த உந்து விசை, ஸோ திரவத்தோட அடிப்பகுதியில் உந்து விசை இருக்கும் இல்லையா, அந்த உந்து விசை வந்து என்னன்னு சொல்றாங்க, அதை வந்து திரவத்தோட எடை. ஸோ என்னவோ அந்த திரவத்தை எந்த அளவுக்கு எடை இருக்கோ அந்த அளவுக்கு உந்து விசை இருக்கும். அப்போ திரவத்தோட எடைக்கு வந்து உந்து விசை வந்து ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் F equal to mg. நமக்கு ஏற்கனவே பார்த்த ஃபார்முலா தானே, F equal to mg. ஓகேங்களா? சரி, திரவத்தின் நிறையானது திரவத்தின் பருமனை அதன் அடர்த்தியில் பெருக்கினால் கிடைக்கும். என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த திரவத்தோட நிறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரவத்தோட பருமனை அதனோட அடர்த்தியால் பெருக்குனா நம்மளுக்கு என்ன ஆயிடுமா, கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ நிறை எம் ஈக்குவல் டு அடர்த்தி என்னன்னு சொல்லியிருந்தோம், ரோ. ஸோ பருமன் வந்து வி, அப்போ ரோ இன்ட்டு we, இதால் பெருக்குனா நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். ஆனால் திரவத்தின் பருமன் பார்த்தீங்கன்னா குறுக்குவெட்டு பரப்பளவு இன்ட்டு உயரம். ஸோ திரவத்தோட பருமன் நம்மளுக்கு தெரியணும், இதனோட பருமன் நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா ஸோ இதனோட உயரத்தையும் உயரம்னா உயரத்தையும் அதனோட குறுக்குவெட்டு பரப்பளவையும் நம்ம என்ன பண்ணணும், பெருக்குனா நம்மளுக்கு வந்து இதனோட பருமன் நம்மளுக்கு தெரிஞ்சிருங்க. அப்போ இங்கே குறுக்கெட்டு பரப்பளவு என்னது, ஏ. இது முதல்ல நம்ம பார்த்தோம்ல ஏ. உயரம் என்னன்னு பார்த்தோம் ஹெச். அப்போ ரெண்டுத்தையும் பெருக்குனா என்ன கிடைக்கும், ஏஹெச். அப்போ we equal to ஏஹெச்ன்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. We equal to என்னன்னு கிடைச்சிருக்கு, ஏஹெச்ன்னு கிடைச்சிருக்குதுங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம், இந்த வியோட வி எத்துமே இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாமா? வி எத்துமே சப்ஸ்டிட் பண்ணா என்ன வருது பாருங்க. ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம், m equal to rho into வின்னு பார்த்தோம். அப்போ நம்ம வியோட ஏஹெச் சப்ஸ்டிட் பண்ணால் m equal to rho into ஏஹெச்னு கிடைக்குது நம்மளுக்கு. என்னன்னு கிடைக்குது, ரோ இன்ட்டு ஏஹெச்னு கிடைக்குது. ஓகேங்களா? சரி, ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு எம்மோட மதிப்பு கிடைச்சிருக்குதா? நம்ம முதல்ல ஒரு ஃபார்முலா பார்த்தோம், இங்கே பார்த்தோம்ல, திரவத்தின் எடைக்கு சமம் எஃப் ஈக்குவல் டு எம்ஜி. இப்போ எம்மோட வேல்யூ வந்து இதில் சப்ஸ்டிட் பண்ணுறோம். எஃப் ஈக்குவல் டு எம்ஜியில் என்ன பண்ணுறோம், எம்மோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ சப்ஸ்டிட் பண்ணால் எஃப் ஈக்குவல் டு எம்மோட வேல்யூ என்னங்க, PAH sorry rho AH இல்லையா, ரோ ஏஹெச். ஆல்ரெடி அதில் எம் இன்ட்டு ஜின்னு இருக்குது, அந்த ஜி போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம சப்ஸ்டிட் பண்ணதுக்கப்புறம் இந்த வேல்யூ நம்மளுக்கு கிடச்சிச்சு. உந்து விசை அழுத்தத்தோட ஃபார்முலா நம்மளுக்கு எது தேவை, இப்போ அழுத்தம் தானே நம்மளுக்கு தெரியணும். அப்போ அழுத்தத்தோட formula P equal to F by A. ஓகேங்களா? அப்போ எஃபோட வேல்யூ நம்ம இங்கே சப்ஸ்டிட் பண்ணுறோம். ஏ இங்கே ஆல்ரெடி இருக்குல்ல, எஃபோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்குது, ரோ இன்ட்டு Rho into AHG by A. ஓகேங்களா? அப்போ இந்த ஏக்கு இந்த ஏ என்ன ஆகும்? கேன்சல் ஆகிடும். லாஸ்ட் நமக்கு என்ன கிடைக்க போகுது? Rho HG. அப்போ நம்மளுக்கு இது மூலமாக கிடைச்சது என்னது? எனவே திரவத்தம்பத்தினால் ஏற்படும் அழுத்தம் ஹெச் ரோ ஜி. ஓகேங்களா? H rho G. ஓகேங்களா? அதனோட உயரத்தையும் அதனோட அடர்த்தியும் புவியீர்ப்பு முடுக்கத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு அந்த திரவத்தோட அழுத்தம் கிடைச்சிரும். அவ்வளோதாங்க. இது வர வைக்கிறதுக்கு தான் அவ்வளோ பெரிய கால்குலேஷன். ஓகேங்களா? சரி, ஒன்று ஒரு கணக்கீடு பாருங்க. 0.85 மீட்டர் திரவத்தம்ப உயரம் உள்ள நீர் அதன் அடர்த்தி rho water equal to 1000 kilogram metres power minus cube மற்றும் அதே உயரமுள்ள மண்ணெண்ணெய், சேம் உயரத்தில் மண்ணெண்ணெய் இருக்குது, அதனோட அடர்த்தி கெரோசினோட அடர்த்தி பார்த்தீங்கன்னா 800 கிலோகிராம் மீட்டர் பவர் மைனஸ் கியூபுங்க. ஆகியவை செலுத்தும் அழுத்தத்தினை காண்க. அப்போ இதனோட அழுத்தத்துக்கான சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு என்ன தெரியும் ஆல்ரெடி அழுத்தத்துக்கான ஃபார்முலா ஹெச் ரோ ஜி. ஓகே, அதனோட உயரத்தையும் அதனோட அடர்த்தியும் அதனோட புவியீர்ப்பு முடுக்கத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? பெருக்கணும்னு பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஸோ 0.85 நம்மளுக்கு வந்து உயரம் கொடுத்துட்டாங்க. எவ்வளோ அதனோட நீரோட அடர்த்தி எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்து இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிச்சு. 10 மேலேயே பார்த்தோம் இல்லையா, புவியீர்ப்பு முடுக்கத்தை 10 மீட்டர் வினாடி பவர்னு எடுத்துக்கணும். அப்போ 3 பெருக்குனா நம்மளுக்கு கிடைக்க போகிறது 8500 பாஸ்கல். அடுத்து அதே போல் இங்கேயும் சப்ஸ்டிட் பண்ணுறோம், 3 நம்மளுக்கு கிடைக்க போகிறது 6800 பாஸ்கல். அவ்வளோதாங்க. So H rho and G இந்த ஃபார்முலா மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. இதன் மூலம் ஒரு திரவத்தம்பத்தில் உள்ள அழுத்தமானது அத்திரவத்தம்பத்தின் ஆழம், அடர்த்தி, புவியீர்ப்பு விசை ஆகியவற்றால் நிர்ணயிக்கப்படுகிறது. ஸோ இந்த மூலம் நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு? ஸோ அப்போ ஒரு திரவத்தம்பத்தோட அந்த அந்த அழுத்தத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த உயரம், அடர்த்தி, புவியீர்ப்பு விசை இதை பொறுத்து தான் வந்து உயரம்னு சொல்லலாம், ஆழம்னு சொல்லலாம், ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? அப்போ இதை பொறுத்து தான் வந்து நிர்ணயிக்கப்படுகிறது என்பதை அறிய முடிகிறது. ஆனால் இங்கு திரவத்தின் பரப்பளவு என்பது இடம்பெறவில்லை. ஆனால் குறிப்பிட்ட ஆழத்தில் திரவத்தின் அழுத்தமானது அந்த திரவத்தினை கொண்டுள்ளன. கொள்கலனின் வடிவத்தையோ அல்லது அதில் உள்ள திரவத்தின் அளவையோ பொறுத்தது அல்ல. இங்க பாருங்க, முக்கியமான வேர்டு. ஸோ அதனோட அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம எந்த கொள்கலனில் வச்சிருக்கோம், எந்த ஸ்ட்ரக்சரில் இருக்குது அப்படின்றத பொறுத்து அதனோட அழுத்தம் வந்து அழுத்தம் வந்து மாறுபட போகிறதே கிடையாதுங்க. அப்போ அதை சார்ந்தது அல்ல. ஆனால் எதை மட்டும் தான் சார்ந்தது? ஆழத்தை மட்டும் பொறுத்தது சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆழத்தை மட்டும் பொறுத்தது, அந்த கொள்கலனோட வடிவத்தையோ அல்லதையோ வந்து பொறுத்தது அல்ல. ஓகேங்களா? சரி கைஸ், இதோட இந்த வீடியோ இருக்கட்டும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நல்லா படிங்க கைஸ். Thank you.